பலரும் இப்போ விரும்பி பார்த்துட்டு இருக்க ஒரு தொடர் தான் பாண்டியன் ஸ்டோர் 2. 400 எபிசோடுகளை கடந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் அரசி ரோலில் நடிக்கிறவங்கள பற்றி நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். அரசி கதாபாத்திரத்தில் ரொம்பவுமே யதார்த்தமாக நடிச்சிட்ருக்க இவங்களோட நிஜ பெயர் சத்யா சாய். இவங்க மதுரையை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. ஸோ மதுரையில் தான் ஸ்கூல் ஸ்டடீஸ் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டடீஸை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்காங்க. சீரியல் எல்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக இவங்க மீடியா கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2001 நம்ம முரளி டிஆர் நடித்து வெளியான சொன்னால்தான் காதலா படத்தில் நடிச்சிருக்காங்க குழந்தை நட்சத்திரமாக. ஸோ அது இல்லாமல் அதை தொடர்ந்து ஒரு சில படங்கள்லாம் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு நினச்சிட்ருப்பீங்க. இவங்களுக்கு திருமணம் ஆகிருச்சு. இவங்களோட கணவர் பெயர் அன்பு. இவர் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார். இவங்களோடது காதல் திருமணம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. சில வருஷங்கள் காதலிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மீடியாவில் சத்யாசாய் தொடர்ந்து நடிக்கிறதுக்கு இவர் ரொம்பவுமே உறுதுணையாக இருக்கார். சின்ன திரையில் சத்யாசாய் விஜய் டிவியில் வந்து ஹிட்டான சரவணன் மீனாட்சி சீசன் 1ல் ரம்யா அப்படிங்கிற ஒரு ரோலில் நடித்தாங்க. அதை தொடர்ந்து தென்றல், அழகிய தமிழ் மகள், ராஜமகள் போன்ற ஏகப்பட்ட சீரியல்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் இப்போ பாண்டியன் ஸ்டோர் 2ல் அரசியாக பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல் மூலமாக இவங்களுக்கு நல்ல அங்கீகாரமானது கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அரசியாக இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே பதிவிடலாம். அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை குறித்த நிறையா செய்திகள், தகவல்கள் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சப்போர்ட்டை கொடுங்க.